தமிழ் அரசியல்தான் நாம் தமிழர் அரசியல். இதை குறித்து இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி என்பது செந்தமிழன் சீமான் தலைமையிலான ஒரு கட்சி. செந்தமிழன் சீமான் அவர்கள் 2009 ஈழப்போருக்கு பிறகு தமிழர்களுக்கென்று ஒரு தனிப்பெரும் கட்சியை வடிவமைத்து விட வேண்டும், உருவாக்கிவிட வேண்டும் என்ற முனைப்பில் தொடர்ச்சியாக 2009இலிருந்து 2024 வரை தங்களுடைய விடாமுயற்சியால் மிகப்பெரிய கட்சியை கட்டமைத்து இருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். 8.22% வாக்குகளை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் செந்தமிழன் சீமான் அவர்கள் பெற்றிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக 2009இல் அவர் எடுத்த முயற்சியின் காரணமாக 2024 வரை தொடர்ச்சியாக அரசியல் பயணங்களை மேற்கொண்டு அந்த இலக்கை அடைந்திருக்கின்றார். மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது நீங்கள் நினைப்பது போன்று பிற கட்சிகளைப் போன்று இல்லை. மாறாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற மொழி அரசியலை தன்னகத்தே கொண்டது. தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு இருப்பவர்கள்தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற சிந்தனையை, சீரிய சிந்தனையை தமிழ் மக்கள் மனதில் விதைத்தது. மொழிக்கான முக்கியத்துவத்தை குறித்தான அனைத்து செயல்பாடுகளையும் செய்து வருகின்றது. மேலும் தமிழ் மக்களிடையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களையும், மண்வளம், மலைவளம், இயற்கை வளங்கள், கடல் வளங்கள் போன்ற அனைத்து வளங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாகவும் பிறகு கட்சியாகவும் உருவெடுத்து நிற்கின்றது. எந்த சமரசமும் இல்லாமல் அரசியல் களத்தில் தனித்து நிற்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியதாகவும், மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிடித்தமான ஒரு கட்சியாகவும் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி மாறி நிற்கின்றது. மக்கள் போராட்டம் என்றாலும், மக்களுக்கு ஏதாவது ஒரு இன்னல் என்றாலும் நாம் தமிழர் கட்சி அங்கே களத்தில் முன்னவராக நின்று அதை போராடி வென்று காட்டி இருக்கின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் இருக்கும் வரை தமிழர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும் என்பதை தமிழர்கள் உணரத் துவங்கிவிட்டார்கள். மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது மொழியை அடிப்படையாக கொண்டு, தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு, கொள்கையை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்ட, வடிவமைக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட செந்தமிழன் சீமானால் வழிநடத்தப்படும் ஒரு கட்சியாகும். தமிழர்களுக்கு ஒருபோதும் துரோகம் இழைத்து விடாத பிற கட்சிகளை போன்று இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி அல்ல. மாறாக தமிழர்களுக்கு எப்பொழுதுமே லாபம் தரக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய, தமிழர்களை முன்னேற்றக்கூடிய ஒரு கட்சியாகவும் அதன் கொள்கையாகவும் மட்டுமே நாம் தமிழர் கட்சி இருக்கும். எனவே தமிழ் மொழி அல்லது மொழி அரசியல் என்பது தமிழர்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியலாக இருக்கின்றது. தமிழர்கள் மொழியை வைத்து அனைத்தையும் வென்றெடுக்கக்கூடிய ஒரு சிந்தனைக்குள் செல்ல வேண்டும். மேலும் அதை வெற்றி பெற வைக்க வேண்டும். மேலும் தமிழர்களை தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற சிந்தனையை அவர்கள் அதிகப்படுத்தி கொண்டு நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து நிச்சயமாக தமிழ்நாட்டை ஒரு வல்லாதிக்க நாடாகவும் மிகப்பெரிய உயர்ந்த ஒரு எண்ணம் கொண்ட மாநிலமாகவும் மாற்றுவதற்கு பாடுபட வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சி மிக முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. அதை செய்து முடித்து கொண்டும் இருக்கின்றார்கள். தமிழர்கள் ஏற்க துவங்கிவிட்டார்கள் நாம் தமிழர் கட்சியை. நிச்சயமாக தமிழர்களுடைய பார்வையில் நாம் தமிழர் கட்சி என்பது இதற்கு பிறகு ஒருபோதும் மறைத்துவிட்டோ ஒழித்துவிட்டோ பிறர்களால் பேசிவிட முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு தமிழர்கள் மத்தியில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கின்றது. தமிழ் மொழிக்கான இனத்திற்கான ஒரு அரசியல் வளர்ந்து நிற்கின்றது. இது தமிழர்களின் நலம் சார்ந்த ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது. நன்றி மக்களே, மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவன் நேயர்களை அனைவரும் பின்பற்றுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன்.